உலகத்திலேயே தண்ணீர் இல்லாத நகரம் என்று அறிவிக்கப்பட்ட ஒரு நகரம் தான் தென்னாப்பிரிக்கா, கேப் டவுன் என்று சொல்லக்கூடிய அந்த நகரம். அந்த அளவிற்கு அந்த தண்ணி பற்றாக்குறை. பல இடங்கள்ல இருந்து தண்ணீரை கொண்டு வந்து சேமிச்சு அந்த மக்களுக்கு தேவையான அளவு கொடுக்குறாங்க. அங்க குளிக்கிறது எப்படின்னு சொன்னா ஒரு 100 செகண்ட் அல்லது 120 செகண்டுக்குள்ள குளிச்சுக்கணும். தண்ணி வரும், குளிக்கணும்னா அந்த செகண்டுக்குள்ள குளிச்சுக்கணும். 5 நிமிஷம் குளிக்கிறேனுங்க, வெயிலுக்கு 10 நிமிஷம் குளிக்கிறேன்னா தண்ணிக்குள்ளேயே குளிக்க முடியாது. குளிக்கிறதே வெறும் 120 அல்லது 100 to 120 second தான் குளிக்க முடியும். ஒரு குடும்பத்திற்கே 25 லிட்டர் தண்ணி தான் என்ற அந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கிற பொழுது உலகத்திலே தண்ணீர் பஞ்சம் வந்துவிட்டது. இன்னும் சொல்ல போனா நம்மளாம் அந்த இராணுவம் எதுக்காக வேண்டி நாட்டை பாதுகாப்பு தானே. தென்னாப்பிரிக்காவில் இராணுவத்தை எதுக்கு நிப்பாட்டி இருக்கான் அப்படின்னா தண்ணீரை பாதுகாப்பது. வெளியில இருந்து தண்ணி கொண்டு வந்தாச்சு, திருடை வந்து அழுட்டு போயிடக்கூடாது.